ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. புருஷோத்தமன். நான் சொல்வதெல்லாம் சற்று கடினமான விஷயமாக இருக்கும். நீங்கள் முதலில் ஒரு முறை கேட்டால் சற்று புரியாது. நான்கைந்து முறை கேட்ட பிறகு ஆகா அற்புதமான விஷயம் என்று தெரியும். பொதுவாக கோயில்களை பற்றித்தான் சொல்வார்கள். நான் அதையும் தாண்டி மிக அற்புதமான விஷயங்களை எல்லாம் சொல்கிறேன். பஞ்ச சபைகள் என்று சொல்கிறோம். அதிலே மதுரை பற்றி சொல்ல இருக்கிறேன். முன்னதாக ஒரு பதிகத்தை சொல்லிவிட்டு சொல்கிறேன். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயவன் திருநீரே. திரு ஆலவாய் என்று சொல்கிற பொழுதே மதுரை என்று நினைவுக்கு வர வேண்டும். ஏனென்றால் அப்படி திருநீற்றினுடைய மகிமையை பாடிய இடம்தான் ஞானசம்பந்தர் பாடிய இடம்தான் அந்த அற்புதமான திருத்தலம்தான் மதுரையம்பதி. மதுரை என்றாலே தமிழ்நாட்டிற்கே அங்கே மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அரசாட்சி செய்து வருகின்ற இடம் மதுரை. இப்போது மிக நேரமின்மை காரணமாக சுருக்கமாக சொல்லப் போகிறேன் மதுரையை பற்றி. மதுரை வந்து வெள்ளியம்பலம், சிதம்பரம் கனகசபை, அதாவது பொன்னம்பலம் தங்கம். மதுரை வெள்ளியம்பலம், அதாவது ரஜத சபை, ரஜத சபை என்று சொல்ல வேண்டும் இதற்கு. இது திரு ஆலவாய், திரு நான்மாடக்கூடல், கடம்பவனம் என்று பல்வேறு பெயர்களிலே இந்த திருத்தலம் அழைக்கப்படுகிறது. சிதம்பரத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அதைத் தொடர்ந்து மதுரையிலே மிக சிறப்பான ரஜத சபையிலே ஆடுகின்ற ஆட்டம், அருமையான ஆட்டம், மாலையிலே ஆடுகிறது. இதை பற்றி சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்கிறேன். மலையத்துவஜ பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னர்கள் என்றாலே பெருமைக்குரிய விஷயம். அதிலே மலையத்துவஜ பாண்டியன் அவருடைய மனைவி காஞ்சனமாலை அம்மையாருக்கும் அருந்தவ புதல்வியாக பிறந்த பிறந்தவர் தான் மதுரை மீனாட்சி. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. யாரும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், மலையத்துவஜ பாண்டியனுக்கும் அவருடைய மனைவி காஞ்சனமாலை அம்மையாருக்கும் அருந்தவ புதல்வி, வெறும் புதல்வியாக பிறக்கலை, தவம் செய்து அந்த புதல்வி பிறக்கிறார். அவ யாரு? அந்த மீனாட்சி அம்மை வேறு யாரும் இல்லை, நாம் வணங்குகின்ற அந்த பார்வதி உமை அம்மை தான். அதாவது மீனாட்சி அம்மையே பார்வதி தேவியை சொக்கநாதராக வந்து மனம் முடித்தவர். சொக்கநாத பெருமானாக வந்து அந்த மீனாட்சி அம்மையாக பிறந்த அந்த பார்வதி தேவியை மனம் முடித்த இடம்தான் மதுரை. இங்கே திருமணம் நடக்குது. நம்ம ஊர் திருமணம்னாவே எவ்வளோ பேர் வருவாங்க, எல்லா சுற்றத்தார்களும் ஆயிரம் பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் எல்லாரையும் மாப்பிள்ளை வீட்டில் பெண் வீட்டில் வர்றோம். ஒரு தெய்வ திருமணம் சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மைக்கும் திருமணம்னா எத்தனை முக்கோடி முக்கோடி தேவர்கள், முப்பது முக்கோடி தேவர்கள், மாமுனிவர்கள், பேரரசர்கள், பெரும் புலவர் பெருமக்கள், இன்னும் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா விஐபிங்க, சாதாரண மக்கள், குடிமக்கள் எல்லாரும் வராங்க. சாப்பிட்ற நேரம் வந்துடுத்து. உணவு உண்ணும் வேலை விருந்து, பிரமாதமான விருந்து, தெய்வ விருந்து. இந்த இதில் ஒரு பாட்டில் இருக்கும், கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவத்ம சாதம் இதுவே எனக்கு போதும் ஆஹாஹா என்று. அப்படி தெய்வ திருமணத்திற்கு எப்படி இருக்கும் பாருங்க சாப்பாட்டுக்கு. எல்லோரும் முண்டி அடித்து ரெடியாக இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு. அப்போ பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாரதரும், நான் ஏற்கனவே சொன்னேன், வியாக்கிரபாதர் என்பவர் புலிக்கால் பகவான் கிட்ட சிவன் கிட்ட கேட்டு வண்டுகள் தீண்டுவதற்கு முன்பாக மலர்களை பறித்து சிவபெருமானுக்கு சூட வேண்டும் என்பதனால் புலிக்கால் புலிக்கால் முனிவர் என்று பெயர். மரம் ஏறுறதுக்கு வசதியாக, இருட்டில் பூவை பறிக்கிறதுக்கு கண், புலி கண், புலி பாருங்க இரவுலெல்லாம் கண்ணு தெரியும் புலிக்கு வேட்டையாடும். அப்படி பெயர் பெற்ற அந்த புலிக்கால் முனிவர் என்கிற வியாக்கிரபரதரும் பாதரும் பதஞ்சலி முனிவர், பதஞ்சலி யோக சாஸ்திரத்தின் தந்தை ஆதிசேஷன் சொன்னனே, சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்று பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதியிலே பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் நாங்கள் நடனத்தை பார்க்காம, சிவபெருமானுடைய நடனத்தை பார்க்காமல் உணவு உண்ண மாட்டோம் என்று அடம் பண்ணுறாங்க, பிடிவாதம் குழந்தை மாதிரி. அதோடு இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பி போக போகிறோம்னு சொல்லிட்டாங்க. யார்கிட்ட? சிவபெருமான்கிட்டே, படைத்த இறைவனிடமே அவர்கள் இருவரும் சொல்கிறாங்க. எப்படி பாருங்க, எப்படி பக்தர்களுடைய வேண்டுகோளை மரியாதை கொடுத்து கேட்கிறார் பாருங்க, கௌரவமா. உடனே பக்தன் கேட்டால் இறங்காமல் இருப்பாரா சிவபெருமான்? சின்ன கல்லுக்குள் இருக்க தேரைக்கும் சாப்பாடு கொடுக்குறவனாச்சே, இந்த இருமுனிவர்களும் சாப்பிடாம போயிட்டா பாவம், தனக்குள்ள வந்து சேரும்னு சிவபெருமான் யோசிக்கிறார். கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு இங்கேயே நடன காட்சியை காட்டுறேன்றார். ஆம், மதுரை எம்பதியிலேயே அந்த காட்சி இருக்கிறார். யாரு? சர்வேஸ்வரன், இந்த சர்வலோகத்துக்கும் நாயகனமாக அவன். வெள்ளி அம்பலம், மதுரை என்றால் வெள்ளி அம்பலம். அங்க மாணிக்க பீடத்தின் மேலே ஈசனார் நடனம் ஆடத் தொடங்குகிறார். நடன உடனே என்ன வேணும்? பக்கவாத்தியம் வேணும் இல்லையா? உடனே இசைக்கருவிகள் வாசிப்பு களை கட்டுகிறது. ஸ்ரீமன் நாராயணன் பாட்டு இசைக்கிறார், நந்தியம்பெருமான் மத்தளம் கொட்டுறார், நாரத பகவான் தும்புரு மீட்டுகிறார், எல்லாத்துக்கும் மேலே பிரம்மதேவர் யாழ் கருவி இசைக்கிறார். பாட்டும் கூத்தும் களை கட்டுகிறது. நடராஜ பெருமானின் ஆனந்த நர்த்தனம், நர்த்தனம்னா நடனம் ஆட்டம், நர்த்தனத்தை கூடியிருந்தோர் அனைவரும் இரு முனிவர்கள் உள்பட கண்டுகளித்து பேரானந்தம் அடைகின்றனர். ஆனந்தம் வேற, பேரானந்தம் வேற. உடனே மதுரை எம்பதியிலும் திருக்கூத்துடன் வெள்ளியம்பத்திலே அருள் புரிய வேண்டும் என்கிற முனிவர்களை வேண்டுகோளை ஏற்று அவர் ஆடிய ஆட்டத்திலே ஒரு சிறப்பு இருக்கிறது. நன்றாக கவனிங்க. வலது திருவடி கீழ் ஊன்றி இருக்க இடது பாதத்தை தூக்கி தில்லையிலே ஆடு பரமன் மதுரையில் எப்படி ஆடுறார்? வெள்ளியம்பலத்தில் வலது பாதத்தை தூக்கி ஆடுகின்ற சிறப்பு தான் அது.
பஞ்ச சபாநாயகர்களில் ரஜத சபாதி சபாபதியான வெள்ளியம்பலத்தார் பத்து கரங்களுடன் ஆடுறார், கையில் எல்லாத்தையும் ஏந்தியபடி. இப்படி இறையனார் கால் மாறி ஆட அவருடைய காலடியிலே கிடக்கும் முயலகன், காலில் பார்த்தீங்கன்னா இருப்பான் முயலகன், இடப்பக்கம் வரும்படி கிடக்கிறான். இங்கே ஆடும் தாண்டவம் ஆடப்பட்டதால் சந்தியா தாண்டவம், மாலையிலே ஆடப்பட்டதுனால. ஒரே ஒரு இரண்டு பாடல்களுடன் இதை முடிக்க இருக்கிறேன். ஆடிய காலும் அதில் சிலம்பு ஓசையும் பாடிய பாட்டும் பலவான நட்டமும் கூடிய கோலம் குருபரன் கொண்டாட தேடி உள்ளே கண்டு தீர்த்தற்றவாறு அன்றே என்பது திருமந்திரம், திருமூலர் சொன்னது. அடுத்தது பாருங்க, அருமையான விஷயம். சிவபிரத மான்மி என்ற நூலில் குறிப்பிடுறார் ஒருத்தர். மார்கழி திருவாதிரை மஞ்சனத்து ஆறுயிர்க்கெல்லாம் அன்போன் நடம்புரிந்து, அன்போட அன்பின் நடம்புரிந்து ஓய்வும் கதி நல்கி உமை இடக்கார் மிடற்றன் கருணை வழங்குமாள். சிவத்தை கழுத்திலே நிறுத்தி வைத்து விட்டவர். அப்படிப்பட்ட சிவபெருமான். உலகின் ஐம்பெரும் சக்திகள் இருக்குது. ஐம்பெரும் சக்திகளையும் ஆக்கல், அழித்தல், காத்தல், படைத்தல் எல்லாவற்றையும் தன்னுள்ளேயே அடக்கியவர் தான் சிவபெருமான். சைவ சித்தாந்தம் மேலானது. சித்தாந்தம் முடிவு, அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அதுதான் முடிவு. இறைவனுக்கு தோற்றமும் முடிவும் இல்லை. பொருளை இயக்க சக்தி தேவை. அந்த சக்தி தான் இறைவன் சக்தி. அதனால்தான் அர்த்தநாரீஸ்வரராக தன்னுடன் உமையம்மையை ஏந்தி கொண்டிருக்கிறார். அதுதான் சிவம், அதுதான் நடராஜ பெருமான். அப்படி பக்தர்களுக்கு எளியவன். அதனால்தான் சேக்கிழார் பெருமான் பாடினார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேலியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான். அம்பலத்தில் ஆடுறான், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று சோடச மரியாதை செய்கிறார். சோடசம்னா பதினாறு, பதினாறு மரியாதைகளை செய்கிறார். யாரு? தன்னுடைய பெரிய புராணத்திலே, தான் இயற்றிய பெரிய புராணத்திலே பதினாறு இடங்களிலே அந்த உலகலாம் இந்த வரியை இவர் எடுத்து கொடுக்கல, இந்த வார்த்தையை நடராஜ பெருமானே எடுத்து கொடுத்துக்கிறார். ஐயா, என்ன ஆச்சரியம் பாருங்க. உலகலாம் என்று பெரிய புராணத்திற்கு முதல் வார்த்தை, முதல் அடி எடுத்து கொடுத்தவர் நடராஜ பெருமான். அவரை ஒரு கௌரவம் பண்ணணும் இல்லையா? அதனால சேக்கிழார் என்ன செய்கிறார்? பெரிய புராணத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றிலே உலகலாம் என்று பதினாறு இடங்களிலே சோடச மரியாதை செய்கிறார். அப்படி அற்புதமான விஷயம். அது வந்து பேரின்ப நிலை. அந்த ஆடக்கூடியம் புருவ மத்தி இங்கே தான் இருக்குது. ஆன்மா அமர்ந்து ஆட்சி செய்கிறது. இந்த ஆன்மா இருக்கிற வரைக்கும் தான் உடல். அந்த ஆன்ம சக்தியை கொடுத்தவன் யார்? சிவபெருமான். அப்படி மதுரை என்றாலே நமக்கு சந்தியா தாண்டவம், மாலை நேரத்திலே ஆடக்கூடிய தாண்டவம் நமக்கு மனதிலே பதிய வேண்டும். சேக்கிழார் பெருமான் தில்லையம்பலத்திலே பாடினார். பாடியவர் அங்கு நடராஜ பெருமானை மட்டும் பாடல, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றிலும் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பான தலம்தான் மதுரை. இது எனவே மதுரை செல்பவர்கள் அந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்து ஆனந்த பேரானந்தம் அடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.